இனிவரும் காலங்களில் கரூர் சம்பவம் போன்ற விபத்துகள் நடக்காமல் தடுக்க விதிகளை வகுக்க அரசுக்கு ஆணையிட வேண்டும் என்று கோரி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் பல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அவற்றை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை பிறப்பித்த இடைக்கால தீர்ப்பில் தேசிய மாநில நெடுஞ்சாலைகளில் பொதுக்கூட்டங்களை நடத்த எந்த கட்சிக்கும் அனுமதி அளிக்கக்கூடாது என்று இடைக்கால ஆணை பிறப்பித்துள்ளது. பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்காக ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ள இடங்களுக்கு இந்த தடை பொருந்தாது. ஏதேனும் பகுதிகளில் பொதுக்கூட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம் இல்லாத பட்சத்தில் அதற்கான இடத்தை தேர்வு செய்து தரும்படி சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகளை அதிகாரிகள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அவை தேர்வு செய்து தரும் இடம் பாதுகாப்பானதாகவும் அவசர ஊர்தி உள்ளிட்ட வாகனங்கள் வந்து செல்லும் வசதி கொண்டதாகவும் இருக்கும் பட்சத்தில் அங்கு கூட்டங்களை நடத்த நிபந்தனைகளுடன் அனுமதிக்கலாம் என்று கூறியுள்ளது. இதை சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதன்மை அமர்வும் உறுதி செய்திருக்கிறது. இதனால் பல அரசியல் கட்சிகளின் பிரச்சார வேகம் தொய்வடைந்துள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்கான பரப்புரைகளை தொடங்கியிருக்கிறது. அப்படியான தவெகவின் ஒரு கூட்டமான கரூர் மக்கள் சந்திப்பில்தான் அந்த துயர சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இதனை கடுமையாக சாடியுள்ள நீதிமன்றம் இப்பொழுது இடைக்கால உத்தரவையும் பிறப்பித்துள்ளது. அதிமுக, பாமக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தங்கள் பரப்புரைகளை முடுக்கிவிட்டுள்ள நிலையில் இந்த உத்தரவு அவர்களுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக குறிப்பிடுகின்றனர். வரவேற்க வேண்டிய உத்தரவு என்றால் கூட்டங்களுக்கு தோய்வு ஏற்படுவதாக குறிப்பிடுகின்றனர். பாமக கூட்டங்களை நடத்தவிருந்த அன்புமணி இது தொடர்பாக காவல்துறையை கடிந்துள்ளார். பொதுக்கூட்ட விதிகள் உருவாக்கம் நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி அரசு பொது நிகழ்ச்சிகளுக்கே அனுமதி தருவதில்லை என குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் அவருக்கு பொதுக்கூட்டம் நடத்த 10 நிபந்தனைகளுடன் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதில் அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரே பொறுப்பு, நகரும் மேடையில் ரோட் ஷோ நடத்த அனுமதி இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நயினார் நாகேந்திரனின் பரப்புரைக்கும் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் கட்சிகளுக்குள் இதில் மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் மக்கள் இதனை வரவேற்கவே செய்கிறார்கள்.